உன் கதையில நீ ஹீரோ.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்றம்பள்ளி ஸ்ரீ மோட்டார்ஸ் வந்து பொங்கல் ஆஃபர் போட்டிருந்தோம். 10 கிராம் வந்து 10 டு 20 கிராம் வெள்ளி காயினும் அரை கிராம் கோல்டு காயின் ப்ளஸ் TV, இந்த மூணுத்துல ஏதாவது ஆஃபர் போட்டிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் ஆஃபரில் வண்டி கொடுக்க போகிறோம். இப்போ குமரேசன் சார் வந்து வண்டி எடுக்க போகிறாங்க, பாருங்க சார். வாங்க. வணக்கம் சார். ஓகே சார், நாங்கள் பாருங்க குமரேசன் சார் வண்டி எடுத்துடலாங்களா? வாங்க, வந்து நில்லுங்கம்மா. எல்லாம் வந்து நில்லுங்க, வாங்க. ஓப்பன் பண்ணுங்க. சாய் வாங்கிக்கோங்க குமரேசன் சார். கோல்டு காயின் ஆஃபரில் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி sir, thank you. Gold coin நான் வச்சு கோல்டு காயினே கொடுத்துட்றோம். கோல்டு காயின் வாங்கிக்கிங்க, பார்த்துங்க. அரை கிராம் கோல்டு காயின் வாங்கி
இருக்கிறான். உன்னை விடவும் எனக்கு வேறு உறவு இல்லையடா.
வாங்கிக்கோங்க. ரொம்ப நன்றி. சரிங்களா? இதாங்க வண்டி சாவி ரெண்டுமே கொடுத்துட்றோம்.
இளமையில் உழைப்பவன் முதுமையில் சிரிக்கிறான், இளமையில் படுத்தவன் முதுமையில் தவிக்கிறான்.
ஹெல்மெட்டு.
உனது ரத்தமும் எனது ரத்தமும் உறவு ரத்தமடா.
ரொம்ப நன்றி குமரேசன் சார், thank you.
நீயும்.